Mithra Studios நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நேற்றுலேருந்து ஒரு நியூஸ் ரொம்ப வைரலாக பரவிட்டுருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீப் சீக் அப்படிங்கிற ஒரு ஆப் ஒன்று வந்துருச்சு. ஸோ அது வந்து ஒரு AI based app. So இந்த ஆப்னால உலகத்தில் பல பக்கம் சர்ச்சைகளை கிளப்புது. ஸோ அந்த ஆப்போட ஃபீச்சர்ஸ் என்ன, ஸோ அது என்ன பண்ணுது, எதனால் இதை கண்டு உலக நாடுகள் பயந்து கிடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்மள நிறைய பேர் வந்து இப்போது இந்த ஏஐக்கு வந்து மாறிட்டே வராங்க. அதாவது நம்ம ஸ்டார்டிங்கில் இருந்து இப்போது பார்க்கும்போது ஃபஸ்ட்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னா, புக்ஸை சர்ச் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு இருப்போம். ஒரு தகவல் தேவை அப்படின்னா ஒரு புக்ஸோ இல்லை நியூஸ் பேப்பர்ஸையோ வந்து நம்ம ரெஃபர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எதுக்கு வந்துச்சு அப்படின்னா, இந்த மொபைல் ஃபோன்ஸில் கூகுள். ஸோ கூகுள் வழியாக நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம் ஒவ்வொரு டீட்டெயில்ஸும். ஸோ இப்போ கூகுள் காட்டுது அப்படின்னா ஒரு 10 வெப்சைட்ஸை காட்டும். ஸோ ரிலேட்டடான வெப்சைட்ஸை கொண்டாந்து காட்டும். ஸோ அந்த 10 வெப்சைட்டில் எது வந்து நமக்கு பெட்டராக இருக்கோ அதை தான் நம்ம வந்து தேடி எடுப்போம். ஒவ்வொரு வெப்சைட்டுக்கும் உள்ளே போய் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதில் எது பெட்டரோ அதை தான் வந்து நம்ம எடுப்போம். இந்த கூகுளை விட்டு நம்ம அடுத்து எங்கே வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா ChatGPT. So open ஏஐயோட chat ஜிபிடிக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த சாட் ஜிபிடியில் நம்ம என்ன பண்ணுறோம், டைப் பண்ணால் ஆன்சர் வந்துடும். ஸோ நம்ம கேட்கக்கூடிய ரிலேட்டடான கொஸ்டினுக்கு டைப் பண்ணோடனே ஆன்சர் கொடுக்கறது சாட் ஜிபிடி. ஸோ இதுக்கு போட்டியாக கூகுள் ஒன்று லான்ச் பண்ணாங்க, அதுதான் ஜெமினி. ஸோ ஜெமினியும் வந்து சேம் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் நாளைக்கு வந்து இந்த உலகத்தை ஆள போகுதுங்கிறது நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கு. ஸோ அதே போல தான் இப்போது இந்த ஓப்பன் ஏஐ, ஜெமினி இதெல்லாம் வந்ததுனால நம்மளுடைய சோம்பேறித்தனமும் கூடி போச்சுங்க. நமக்கு தேடுறதுக்கான ஒரு இதுவும் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு வரதில்லை. ஏன் அப்படின்னா எல்லாமே கைக்குள்ளே வந்துடுது. ஒரு விஷயத்த நம்ம வேணும் அப்படின்னு நினச்சோம்னா அது கைக்குள்ளே வந்துடுது. ஸோ நம்மளுடைய வேலையை வந்து சிம்பிளிஃபை ஆக்கிட்டாங்க. இப்போ நமக்கு ஒரு டீட்டெயில் வேணும்னா நம்ம வந்து புக்கில் அப்போல்லாம் வந்து புக்கில் ஒவ்வொரு புக்ஸாக ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி தேடுவோம். ஆனால் இப்போ இந்த ஏஐ வந்ததுக்கப்புறம் ஜஸ்ட் அது என்ன கொஷின்னு அதை பேஸ்ட் பண்ணிட்டோம்னா, அது இப்போ டைப் கூட பண்ணுறது இல்லைங்க, ஜஸ்ட் காப்பி பேஸ்ட் மட்டும் தான் பண்ணுறோம். ஸோ அந்த கொஷினை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கொஷினுக்கான டீட்டெயில்டு ஆன்சர் அதுவே கொடுத்துருது. ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஏஐ, அதே மாதிரி இந்த ஜெமினி, இது ரெண்டும் வந்துச்சு. இதுக்கப்புறமா இப்போ சைனா ரிலீஸ் பண்ண ஆப் தான் இந்த ஓப்பன் ஏஐயாக இருக்கட்டும் இல்லை ஜெமினியாக இருக்கட்டும், இது வந்து யூஎஸ் பேஸ்டு ஆப். ஸோ இந்த டீப் சீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் ஏஐயாக இருக்கட்டும், அதே போல் ஜெமினியாக இருக்கட்டும், இது ரெண்டை விட இந்த டீப்சீக் ரொம்ப ஃபாஸ்ட்டுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டுங்க. வித்தின் 3 செகண்ட்ஸில் இது ஆன்சர்ஸ் கொடுத்துருது. ஸோ ஓப்பன் ஏஐயாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜெமினியாக இருக்கட்டும், it's takes nearly ஒரு 6 to 7 seconds எடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு டீட்டெயில்டு ஆன்சர் நமக்கு கிடைக்கும். இது வந்து வித்தின் 3 செகண்ட்ஸில் கொடுத்துருதுங்க டீட்டெயில்டு ஆன்சரை. ஸோ இந்த ஆப் வந்து ஒரு சைனா பேஸ்டு ஆப்புங்கிறதுனால இதில் முக்கியமான, அதாவது சைனா சம்மந்தப்பட்ட முக்கியமான கேள்விகள், அதாவது பொலிட்டிக்கல்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து சைனாவில் ஒரு பெரிய இஷ்யூ நடக்குது அதை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா இந்த ஆப் வந்து சொல்லாது. இந்த ஆப் வந்து சைனீஸ் பேஸ்டுங்கிறதுனால, சைனா பேஸ்டுங்கிறதுனால இந்த ஆப் வந்து சைனாவோட பொலிட்டிக்கல்ஸ் லீடர்ஸை பற்றி கேட்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து சைனாவில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஸோ அந்த இன்சிடெண்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்குறதா இருக்கட்டும், இதுக்கு இந்த ஆப் பதில் சொல்லவே சொல்லாது. இப்போ வேர்ல்டில் வேறு ஏதாவது கண்ட்ரியோடைய ஒரு பெரிய ஒரு ஆக்டராக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கட்டும், அவரை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா இது வந்து அப்படியே லிஸ்ட்டு போட்டு கொடுக்குதுங்க. அவ்வளோ ஆன்சர்ஸ் வருது. இந்த ஆப்போட ஃபீச்சர்ஸ், டீப்சீக்கோட ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பார்க்கும்போது இந்த ஆப் வந்து ChatGPT and Gemini இது ரெண்டையும் அடித்து தூக்கிடுங்க. அதே மாதிரி இந்த வின்னர் பார்த்தோம் அப்படின்னா இந்த டீப்சீக்கோட R1 model தான். இப்போ லான்ச் பண்ணது வந்து R1 model. So இந்த மாடல் தான், இந்த மாடல் AI மட்டும்தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. அதே போல் இது வந்து மேத்தமெட்டிக்கல் டாஸ்கிங் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா பக்கம் பக்கம் பக்கமாக போட்டு அது சொல்யூஷனோட கொண்டாந்து கொடுத்துருங்க இந்த டீப்சீக் AI. அது மட்டும் இல்லை, இந்த மேத்தமேட்டிக்கல் டாஸ்க்கை யூஸ் பண்ணுறதுக்கு, இந்த மேத்தமேட்டிக்கல் டாஸ்க்கை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அந்த ஒரு சிப் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ AIME 2024 use பண்ணியிருக்காங்க. MMLU for general நாலேஜுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. AlphaEvolve 2.0 for question and ஆன்சரிங்க்கு use பண்ணியிருக்காங்க. ஏஐயோட கோல்டு ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது எப்பயுமே நமக்கு கிடைக்காதுங்க. கோல்டு ஸ்டாண்டர்டுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஆப்க்கு, ஒரு ஏஐ பேஸ்டு ஆப்க்கு வந்து கொடுத்துடவே மாட்டாங்க. ஸோ அது இந்த டீப்சீக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படியே அந்த ChatGPT and ஜெமினியெல்லாம் வந்து என்னடா புதுசாக ஒன்று கொண்டு வந்திருக்கீங்களே, எப்பட்றா இதெல்லாம்? ஏன்னா இந்த ஏஐ பேஸ்டு ஆப்பை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இந்த ஆப்பை டெவலப் பண்ணுறதுக்கு பில்லியன் டாலர்ஸ்லாம் நம்ம செலவு பண்ணணும். எதுக்காகனா அந்த சிப்ஸு. ஸோ அந்த சிப்ஸ் எல்லாமே வாங்கி அதை இது பண்ணுறதுக்கு ரொம்ப செலவு பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ பில்லியன் டாலர்ஸை வந்து செலவு பண்ணி ஒரு இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக வந்து இந்த டீப்சீக் வந்திருக்கு. ஸோ அதுதான் இப்போ பேசு பொருளாக இருக்கு. இந்த டீப்சீக்கோட எஃபிஷியன்சினா ஆற்றலுங்க. ஸோ அந்த ஆற்றல் எப்படி இருக்குது, இதுக்கு நம்ம ஒரு இன்புட் கொடுத்தோம்னா அதோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து நான் முன்னையே சொன்ன மாதிரி தான் வித்தின் 3 செகண்ட்ஸ்குள்ளார ஆன்சர்ஸை கொடுத்துருது. அதே மாதிரி லெஸ் ரிசோர்ஸ் கன்சப்ஷன்லேருந்து ரொம்பவே தள்ளி இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த லெஸ் ரிசோர்ஸ் கன்சப்ஷன், அதாவது நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொட்டி கிடக்குதுங்க. அவ்வளோதான், ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா எல்லா டீட்டெயில்ஸும் கொட்டி கிடக்குது. பட் இந்த சைனீஸ் பேஸ்டு ஆப்புங்கிறதுனால சைனாவோட டீட்டெயில்ஸ் எதுவுமே அவங்க இந்த ஏஐக்கு ஃபீட் பண்ணலை. டெக்னாலஜியில் ஒரு ரேஸ் ஓடிக்கிட்டு இருக்குங்க. வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா டெக்னாலஜிக்கல் பர்சன்ஸும் வந்து ஒரு ரேஸில் தான் ஓடுறாங்க. வேர்ல்டே வந்து ஒரு டெக்னாலஜியில் ஒரு ரேஸில் ஓடுதுங்க. ஸோ அதில் பார்க்கும்போது டெக்னாலஜிக்கல் ரேஸில் வந்து யார் லீடிங்கில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2003லேருந்து 2007 வரைக்கும் 64க்கு 60 ஸ்கோர் வச்சுருக்காங்க யூஎஸ். அதே போல் சைனா வந்து 64க்கு 3 ஸ்கோர் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போது அது அப்படியே தலைகீழாக மாறிடுச்சுங்க. 2024 கணக்குப்படி 64க்கு 7 ஸ்கோர் தான் வச்சுருக்காங்க யூஎஸ். அதே சைனாவை பார்க்கும்போது 64க்கு 57 ஸ்கோர் வச்சுருக்காங்க சைனா. ஸோ இந்த ஒரு ஆப் வந்து சைனாவோட மொத்தத்தையும் மாற்றிருச்சுங்க. சைனாவை வந்து ஒரு டெக்னாலஜியில் ஒரு பெரிய பேசு பொருளாக கொண்டு வந்திருக்கு இந்த டீப்சீக் ஆப். அதாவது டெக்னாலஜிங்கிறது ஒரு அளவுக்கு தாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுங்கிற மாதிரி தான். ஸோ டெக்னாலஜி இருக்குங்கிறதுக்காக எல்லாத்தையும் அதுக்கிட்டேயே விடுறதை விட நம்ம எப்படி டெக்னாலஜி எந்த இடத்துல எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணோமோ அந்த இடத்துல மட்டும் எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்குவோம், தேவையில்லாத இடங்கள்ல தள்ளி வச்சிருவோம் அதை. நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.